ஒவ்வொரு பூக்களுமே, இந்த ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்னா என்னன்னா, இப்ப செங்காந்தாள் மலர் அப்படின்னா நீங்க வந்து செங்காந்தாள்
லைட்டாக புஷ் பண்ணி
நீங்களே எடுங்க.
மலரா மாறிடணும்.
அந்த வைங்க.
போங்க நீ.
நீங்க அந்த பூவா மாறி மாணவர்களுக்கு பேசணும். நான் செங்காந்தாள் மலர், நான் ரொம்ப வருஷமா தமிழ்நாட்டுல இருந்தேன், இப்ப நான் தமிழ்நாட்டுல இல்ல, அழியக்கூடிய இனமா மாறிட்டேன், என்னை நீங்க பாதுகாக்கணும், என்னால என்ன பெனிஃபிட் சொசைட்டிக்கு, சமுதாயத்துக்கு என்ன பெனிஃபிட், ஏன் என்னை அழிக்கிறீங்க, ஏன் என்னை வளர்க்கல, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ஒரு செங்காந்தல் மலர் மாணவர்களை பார்த்து பேசுற மாதிரி இருக்கணும். அதான் ஒவ்வொரு பூக்களுமே. அதே மாதிரி எதெல்லாம் ஒரு அரச மரம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அரச மரமா மாறிடணும். நான் வந்து அரச மரம், நான் நிறைய ஆக்சிஜன் தரேன், நான் மக்களுக்கு நல்லா சுவாசிக்க காற்றை தரேன், ஆனா என்னை அதிகம் வளர்க்க மாட்டேன்றீங்க, நான் இருந்த இடம்லாம் இப்ப அழிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி அந்த அரச மரம் உணர்ச்சி பூர்வமா பேசணும். அதுதான் இந்த கான்செப்ட், புரியுதா? அதனால ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு பூவையோ ஒரு மரத்தையோ ஒரு இலையையோ எதையாவது ஒண்ணு நீங்க உருவகப்படுத்திக்கணும். நெற்பயிரா கூட நீங்க எடுத்துக்கலாம். நீங்க ஒரு நெற்பயிரா மாறி அந்த நெற்பயிர் வந்து மாணவர்கள்ட்ட பேசணும். ஒரு நெற்பயிர் அதுக்கு உண்டான கஷ்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் நீங்க பேசணும். இப்போ ஓடைகள்லாம் அடைக்கிறீங்க, ஏரிகள் எல்லாம் மூடுறீங்க, எனக்கு தண்ணி கிடைக்கல, நான் தவிக்கிறேன் அப்படின்னு ஒரு நெற்பயிர் வந்து பேசுற மாதிரி உணர்ச்சி பூர்வமா பேசணும். அதுதான் ஒவ்வொரு பூக்களுமே, சரியா? ரெடியா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கான்செப்டை லைட்டா மாத்திக்கிட்டு பேசுங்க. All the best.